வெளிவந்த நூல். இது போன்ற நூல்களை உங்களிடமிருந்து, இது போன்ற கவிதை தொகுப்புகளை நாங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். இன்னும் 2 சஞ்சிகைகள் போன்ற தோற்றத்தில் என்னிடம் தொகுப்புகள் இருக்கின்றன. மெய்யொளி ஒன்று,
ஆம்,
இது தொடராக நீங்கள் சஞ்சிகையாக
தொடராக ஏற்கனவே நான் சொன்னார். அதாவது புத்தகங்கள் வெளியிட வேண்டும் என்ற அவா இருக்கிறது, வெளியிட்ட பிறகு அதாவது தேங்கி கிடக்கும். அண்மையில் அஷ்ரப் ஷிஹாப்தீன் உடைய நான் நேசிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் எழுத்தாளர் அவருடைய யாத்ரா இருப்பது வெளிவந்தது. அந்த புத்தகங்களுக்கான வெளியீட்டு விழாக்களும் அதற்கான ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்று அவருக்குள்ள ஒரு உந்து சக்தியும் அவாவும் இருக்கிறது. என்றாலும் வாங்கக்கூடியவர்களுடைய பிரச்சனை தான் அங்கே மீதமாக காணப்படுகிறது.
இந்த மெய்யொளியில் அடங்கி இருப்பது என்ன?
மெய்யளவில் அடக்கி இருப்பது மாநாட்டை, அதாவது ரீடர்ஸ் டைஜஸ்ட் வகையிலான மாநாட்டிற்கான ஆக்கங்கள்,
ஆஹா, அதாவது கைநூல் என்று சொல்லலாமா?
கைநூல் என்று சொல்லலாம்.
ஆஹா, குறிப்பாக, அது பொதுவாக சொல்லாமல் குறிப்பாக சொல்லுங்கள்.
குறிப்பாக இது மாநாட்டிற்கான ஒரு உஷா துணை நூலாகத்தான் இருக்கிறது. இலக்கியம் சார்பானதையும் இருக்கிறது. கலைவாதி கலையினுடைய கொச்சை தமிழின் கோலாளர் என்ற ஒரு கட்டுரையும் இதில் இடம்பெற்றிருக்கிறது.
ஆமாம்,
பலரால் பேசப்பட்ட ஒரு கட்டுரையாகவும் அது காணப்படுகிறது.
இது போன்ற பல தகவல்களையும் கூட நீங்கள் இதிலே தந்திருக்கிறீர்கள். இது ஒரு சுவையான ஒரு சுவாரஸ்யம் தரக்கூடிய ஒரு கதம்ப சஞ்சிகையாக நாங்கள் இதை காணக்கூடியதாக இருக்கிறது.
உள்ளிருக்கிறேன். கதம்பம்
குரலின் இனிமை வாழ்வின் மேன்மை என்ற ஒரு கட்டுரை கூட இருக்கிறது.
இருக்கிறது
இது தவிர இலக்கண வினாவிடை, இதுவும் உங்களுடைய
என்னுடைய ஆக்கம். மாணாக்கருக்கான ஒரு தமிழ் இலக்கண, அதாவது கையேடுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புல புத்தக சந்தையில் கூடுதலான கையேடுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது மாணாக்கருக்கான இலக்கணத்தை தெளிவுறுத்தக்கூடிய புத்தகங்கள் சந்தையில் குறைவாகத்தான் இருக்கிறது. மாணாக்கருக்கு இலகு குறைந்த விலையில, அதாவது மிக தெளிவான முறையில குறுவினா விடைகளாக தொகுக்கப்பட்டதுதான் இந்த இலக்கண வினா விடைகள்.
உங்களுக்கு தமிழின் மீது நிறைய பற்று இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது, நேசிக்கிறீர்கள். அந்த வகையில் நீங்கள் நிச்சயமாக கருதுவீர்கள் உங்களுடைய மாணவர்கள் நல்ல தமிழ் புலமையோடும் தமிழ் அறிவோடும் இருக்க வேண்டும் என்கின்றார்.
ஆமா, ஆமா, நினைக்கிறேன். அதே மாதிரி அவர்களும் புலமையோடு தான் இருக்கிறார்கள். நான் அதாவது வகுப்புக்கு சென்றாலும் கூட மாணாக்கருக்கும் கூட அந்த ஒரு சுபாவம் என்னை போலவே அவர்களுக்குள்ளும் ஒரு இயற்கையான சுபாவம் இருக்கிறது. நான் பேசுவது போலவே அவர்களும் பேச முனைவார்கள். அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது.
இருக்கிறது. அப்படியானால் சில படைப்புகளை பார்க்கின்ற போது உங்களுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கோபம் வரக்கூடும்.
ஆமா,
ஏனென்றால் அந்த பிழைகளோடு கூடியதாக சில சமயங்களில் இந்த பொருள், ஆமா, பொருள் மயக்கம் இருக்கும், அல்லது தேவையற்ற சொற்பிரயோகங்கள் கூட அதிலே இருக்கும்.
மயக்கமே சொற்பிரயோகங்கள்
இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் உங்களுடைய விமர்சனத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா?
நான் பலமாகவே எடுத்துரைப்பேன். உதாரணமாக நான் வரும்போது கூட தழுத்துறையை தாண்டித்தான் நான் வந்தேன். தழுத்துறை எனக்கு சரியான கோபம் ஏற்படுகிறது. எங்கு கண்டாலும் மாணாக்கர் கூட மாணாக்கர் புத்தகத்தில் முதலாவது இலக்கண இலக்கியங்களை கற்பிக்க முன்னர் நான் அவர்களுக்கு எழுத்தியலைத்தான் மீது சொல்லிக் கொடுப்பேன்.
நிச்சயமாக.
நகர நகர நகரம், ரகர ரகர நகரம் போன்ற எழுத்தியல், அதாவது அவர்களுக்கு தெரியாத விடத்தில் பொருள் மயக்கம், சொல் மயக்கம் ஏற்படும். எனவே எனக்கு இயல்பாகவே ஒரு கோபம் ஏற்படுகிறது. வீட்டில் இருந்தாலும் சரி, பாதையில் இருந்தாலும் சரி, அது பிரத்யேகமாக ஏதேனும் ஒரு இடமாக இருந்தாலும் பரவாயில்லை, என்னிடம் ஏதேனும் ஒரு பிழை கண்ட விடத்தில் எனக்கு சரியான அலாதியான ஒரு கோபம் என்ன அறியாமலேயே பிரித்தெழுகிறது.
இப்போது இந்த காலகட்டத்தில் மாணவர்களுடைய தமிழ் அறிவு, நீங்கள் குறிப்பாக உங்களுடைய மாணவர்கள் புலமையோடு இருப்பதாக சொன்னீர்கள். பொதுவாக மாணவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு எப்படி இந்த தமிழ் கல்வியிலே ஈடுபாடு இருக்கிறதா?
தமிழ் கல்வியில ஈடுபாடு என்பதற்கு நான் முதலாவதாக சொல்ல விரும்புவது என்னென்றால், தமிழ் ஆசிரியர்களிடம் வாசிப்பு அவசியம். தேடலின் பக்கம் அவர்கள் செல்வதாக நான் தெரியவில்லை. அண்மையில் மன்னூருக்கு மாண்பு சேர்த்தவர் என்ற ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் கவிதை வாசிப்பதற்காக நான் சென்றிருந்தேன். அப்பொழுது அவர்கள் குறிப்பிட்டார்கள், அதாவது வாசிப்பு, அதாவது இந்த தென்மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 40 தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலும் குறைந்த தொகையினர் தான் தமிழை சிறந்த முறையில் கற்பிக்கிறார்கள். தமிழில் பல ஆர்வம் இருக்கிறது, எனவே அவர்களால் தான் அதை சாதிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதன் மூலம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அதாவது ஆசிரியர்களுக்கு தேடல் இல்லை. அவர்கள் குறிப்பிட்ட பாடத்திட்டத்தை மாத்திரமே மையமாக வைத்து கற்பிக்கிறார்கள். நான் இது பலமாக சொல்ல வேண்டும். இலங்கையில முஸ்லிம் ஆசிரியர்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது, அதாவது அவர்கள் தேடலின் பால் இல்லை. உதாரணமாக சொல்ல போனால், முதலாவது பதிப்பாக வரக்கூடிய சில புத்தகங்களில் அச்சுப்பிழைகள் ஏற்படலாம். சில செய்யுள்களுக்கு பொருள் சொல்லும் போது அந்த இடத்தில் சில மயக்கமான சொற்கள் இடம்பெற்றிருக்கலாம். சில தமிழ் ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களும் அதே சொற்பிரயோகத்தை பயன்படுத்துகிறார்கள். என்னிடம் வரக்கூடிய பிரத்யேகமான மாணாக்கருக்கு நான் அதை பற்றி சொல்லும் போது அந்த ஆசிரியர்கள் மிகவும் கோபப்படுகிறார்கள். என் மீது கோபப்படுகிறார்கள், என் தமிழ் மீது கோபப்படுகிறார்கள்,
வாழ்க்கை, பாசம், பாதுகாப்பு, செலிங்கோ லைஃப்.
என் மீது கோபப்படுகிறார்கள், என்னுடைய பயிற்சி வகுப்புக்கு வர வேண்டாம் என்று சொல்கிறார்கள். காரணம் என்ன? அதாவது அவர்கள் தேடலில் ஈடுபடுவதில்லை. 8 தொகை 10 பாட்டு நூல்களை கற்றறிய வேண்டும், அவற்றை வாசிக்க வேண்டும். கீர்த்தனைகள், அதே மாதிரி பக்தி பாடல்கள் எல்லாம் சங்க காலத்தின் தொட்டு 20ஆம் நூற்றாண்டு வரையில் வந்திருக்கின்ற புத்தகங்கள். அவற்றை தம் கைவசம் வைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நூலகங்களுக்கு சென்று அவற்றை வாசித்து உய்ந்தறிய வேண்டும். தான் கிடைக்கின்ற அந்த பாட புத்தகத்தை மாத்திரம் வைத்து கற்பிக்கும் போது மாணாக்கருக்கும் பிழை ஏற்படத்தான் செய்கிறது.
நிச்சயமா
எனவே மாணாக்கரில் பிழை சொல்ல இயலாது. ஆசிரியர்கள் அதற்கு முன்மாதிரிகளாக இருக்க வேண்டும்.
நாங்கள் தெளிவில்லாத நிலையில் இன்னொருவருக்கு அதை தெளிவுபடுத்த முடியாது நிச்சயமாக.
கற்பிக்க முடியாது.
இப்போது எடுத்துக்கொண்டால் இன்றைய காலகட்டம் என்றுதான் குறிப்பிட வேண்டும். கவிதைகள் எழுதுவதற்கு அல்லது கதைகள் எழுதுவதற்கு அல்லது சின்னஞ்சிறு கவிதைகள், இப்படி ஹைகோ கவிதைகள் போன்ற கவிதைகளுக்காக மட்டும்தான் தமிழா? மற்றபடி இந்த தமிழை கற்பதனால் என்ன பிரயோசனம்?
தமிழை கற்பதனால் நிறையவே பிரயோஜனம் இருக்கிறது. அதாவது பரஸ்பர மக்களுக்கு மத்தியில் பரஸ்பர நல்லுணர்வை ஏற்படுத்தலாம். கவிதையை மாத்திரம் மக்களுக்கு கொடுத்து தமிழினால் எதுவுமே செய்ய இயலாது. அதாவது மக்களுக்கு பரஸ்பர ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காக ஏதுவான கவிதைகளாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நல்ல விமர்சனங்கள் வர வேண்டும். முழுமையாக கவிதை நூல்களும் இலக்கண நூல்களும் பாட நூல்களும் மட்டும் வந்தால் எதனையும் சாதிக்க இயலாது. நல்ல விமர்சனங்கள் தான் நல்ல மீண்டும் மீண்டும் நல்ல எழுத்துக்களுக்கு அச்சாணியாக மாறுகிறது. எனவே அதாவது தமிழை கற்பதில் நிறையவே பயன்பாடு இருக்கிறது. வாழ்க்கையில் உதாரணமாக திருக்குறளை எடுத்துக்கொண்டால், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்கிறார் வள்ளுவநாயனார். அதாவது சகல விதத்திலுமான நல்ல விடயங்களை பற்றி திருக்குறள் சொல்லி காட்டுகிறது. நான்மணிக்கடிகை, நாலடியார், பதிற்றுப்பத்து, பத்துப்பாட்டு நூல்கள் இவையெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான நல்லுபதேசங்களை சொல்கின்றன. மத நூல்களும் சொல்லத்தான் செய்கின்றன. அதற்கொத்தாக நான் சொல்லவில்லை என்றாலும் தமிழில் நிறையவே நன்மை இருக்கிறது.
இந்த கவிதை எழுதும் ஆர்வம் நிறைய இருக்கிறது எல்லோருக்குமே, பொதுவாக இளைய தலைமுறைக்கு நிறைய இருக்கிறது.
ஆமா ஆமா
ஆனால் அவர்கள் தமிழை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா.
இந்த இடையிலே அவர்கள் கவிதை எழுதப் போகிறேன் என்று வருகின்ற போது, இடையிலே அவர்கள் இந்த தமிழை கற்க நேரிடும் போது நிச்சயமாக அவர்களுக்கும் சிரமமாக இருக்கிறது, ஒரு குளறுபடி ஏற்படுகிறது. இதனால் அவர்கள் சிறுவயதிலிருந்தே கற்க முயற்சிக்க வேண்டும்.
அதனை கற்க முயற்சிக்க வேண்டும்.
இதற்கு நீங்கள் பெற்றோருக்கு அல்லது இந்த பாலர் வகுப்பிலே கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு கூற விரும்பும் ஆலோசனை என்ன?
அதாவது அவர்களுக்கு வாசிப்பின் பால் கூடுதலான உந்து சக்தி கொடுக்க வேண்டும். வாசிப்பதன் மூலமாக உதாரணமாக இலங்கையில் அவ்வப்போது சிற்சில புத்தகங்கள் சஞ்சிகைகள் வருகின்றன. எனவே அவற்றை எவ்வாறேனும் வாசிக்க பயிற்றுவிக்க வேண்டும். பெற்றோரும் அதற்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ஆசிரியர்களும் அதற்கு ஆலோசனை வழங்க வேண்டும். நமது இலங்கையை பொறுத்தவரையில் அதாவது நமது அந்நிய உறவினர்கள் வந்து, அதாவது பிறமதத்தவர்கள் வந்து நிறைய வாசிக்கிறார்கள். அவர்களுக்கு நிறைய புத்தக சந்தையில் புத்தகங்கள் வந்து கிடக்கின்றன, சஞ்சிகைகள், இதழ்கள் என்று. நம்முடைய சந்தையில் வந்தாலும் தேங்கி கிடக்கும்.
அந்த புத்தகங்கள் சேமிக்க வாசிப்பு குறைவில்லை.
வாசிப்பது குறைவன்.
வாசிப்பு கூடுதலாக இருக்கும்போது அவர்கள் மேலே மேலே கொடிகட்டி பறக்கலாம்.
இந்த கவிதையை தவிர வேறு சிறுகதைகள், நாவல்கள் எழுதுவதிலே உங்களுக்கு ஈடுபாடு இல்லை?
விமர்சனங்கள் எழுதுவது வந்து அவ்வப்போது சிறுகதைகள் எழுதுவேன், மொழிபெயர்ப்பு செய்கின்றேன்.
மொழிபெயர்ப்பும் ஒரு சிறந்த கலை இல்லையா?
ஆமாம்.
அப்படியே ஒன்றை அது போலவே தராமல் மொழிபெயர்ப்பு செய்கின்ற போது அதற்கு பொருத்தமானவற்றை தருவதில் தான் அது சிறப்பு பெறுகிறது, அப்படித்தானே?
ஆமாம்.
இந்த மொழிபெயர்ப்பிலே உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது எப்படி?
மொழிபெயர்ப்பு அதாவது தமிழில் இருக்கின்ற நல்ல கவிதைகளை, சிறுகதைகளை, இலக்கியங்களை பிற மதத்தவர்களும் பிற மொழியில்லாதவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். தமிழ் பிற மொழி பேசக்கூடியவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கிற சிறப்பு தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர் என்று பாடியிருக்கிறார்கள்.
ஆமா. இந்த இலக்கிய இலக்கணங்களிலே உங்களுக்கு சிறு வயதிலிருந்தே மிகுந்த ஆர்வம் இருக்கிறது. உங்கள் வீட்டில் உள்ளவர்கள், அதாவது உங்கள் பெற்றோர் அல்லது உங்கள் பெற்றோரின் பெற்றோர், அவர்களுக்கு இருக்கின்ற ஆர்வம் தான் உங்களுக்கு வந்ததா அல்லது வேறு நண்பர்கள்?
நண்பர்கள் என்று சொல்ல இயலாது. அதாவது பத்திரிகைகளில் ஆரம்ப காலத்தில் ஆனந்தி அக்கா என்ற ஒருவர் திலகர்.